வீரபத்ராசனம் ஒரு குச்சி கொண்டு எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படின்ட்டு. வீரபத்ராசனம் 1. முதல்ல சமநிலையில் நின்றுக்கங்க. பின்ன காலை வலது பக்கமாக திருப்பிட்டு காலை மடிச்சிட்டு இடது காலை நீட்டி வச்சுட்டு வலது காலை மடித்து முகத்தையும் தலையும் பின்னோக்கி பாருங்கள். அதே இடது பக்கத்தில் ரிப்பீட் பண்ணுங்கள். இப்போ வீரபத்ராசனம் 2க்கு போகலாம். குச்சியை எடுத்து கழுத்தில் வச்சுக்கிட்டு கை ரெண்டையும் நீட்டி குச்சை சரியாக வச்சுக்கோங்க. காலை பிரிச்சுட்டு வலது பக்கமாக திருப்பி வலது காலை மடித்து மேல் உடம்பை பின்னோக்கி இழுங்க. பார்வை விரல்களை நோக்கி இருக்கட்டும். அதே மாதிரி இடது பக்கமும் செய்யுங்க. இது வீரபத்ராசனம் 2.